பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி ஆண்டு THAI மாதம் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள் நேயர்கள் அனைவருக்கும்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த THAI மாசத்தின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை எல்லோருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
குரோதி வருஷம் THAI மாத பலன்களை பற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. இப்போ இந்த THAI மாதத்தில் கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்காங்க, எந்த நிலையில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற விவரத்தை நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரம். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பிறப்புகள் பலனை பார்க்குறோம். அதே போல் வருஷ பிறப்புகள் பலனையும் பார்க்குறோம். அதே போல் கிரகப்பயிற்சிகள் ராகு கேது குரு பயிற்சி பலன்கள் அது பார்க்குறோம். அதுபடி இப்போ நாம் பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் THAI மாதம் THAI பொங்கலோட இந்த மாதம் தொடங்குது. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் THAI மாதம் 1 பிறக்கக்கூடிய நாள்லேயே பொங்கல் தினம் அன்னைக்கு வசந்த தினமான செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 15/1/2025 புதன் நம்ம வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய தினம். வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நம்மளுடைய கால்நடைகள் ஏற்பூட்டி விடக்கூடிய கால்நடைகளுக்கும் மற்ற வளர்க்கக்கூடிய பால் தரும் பசுக்களுக்கும் கொண்டாடக்கூடியது மாட்டுப் பொங்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 16/1/2025 ஒருத்தரை ஒருத்தரை கண்டுக்கிற நாள், அதுக்கு பேர் காணும் பொங்கல். உற்றார் உறவினர்கள்லாம் ஒரு சேர ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டு கண்டுக்கக்கூடிய நாள் காணும் பொங்கல். அதே போல் இந்த காலகட்டங்களில் முன்னோர்களுடைய மூத்தோர்களுடைய ஆசீர்வாதமும் பெறக்கூடிய நாள் அப்படின்றது இந்த காலகட்டங்கள். அதுக்கடுத்தது பார்த்தோம்னா 18/1/2025 சனிக்கிழமை தியாக பிரம்மமான தியாகராஜருடைய ஆராதனை தொடங்கக்கூடிய நாள் 18/1/2025 சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/1/2025 பாரத தேசம் குடியரசான நாள். பாரத தேசம் குடியரசானது அப்படின்றத பொறுத்தளவுக்கு 26 ஜனவரி 1950 ஆணுச்சு. அப்போ இப்போ கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய 75 ஆண்டுகள் ஆகி குடியரசு தினம் முடிஞ்சு 76வது குடியரசு தினத்தில் நாம் அடியெடுத்து வைக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 29/1/2024 எல்லா அமாவாசையிலையும் விசேஷம் உண்டு. இந்த THAI அமாவாசைக்கு மிக மிக விசேஷம் உண்டு. பித்திருக்களுக்கு உண்டான காரியங்கள் செய்யக்கூடியது அப்படின்றது மகாலயபட்ச அமாவாசை.
THAI அமாவாசை, ஆடி அமாவாசை. ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு தன்னுடைய தாயாருக்கோ தகப்பனாருக்கோ பித்திருக்களுக்கோ பித்திருக்கடன்கள் செய்யாமல் இருந்திருந்தால் அந்த இதெல்லாம் விட்டிருந்தா இந்த THAI அமாவாசையில் செய்யும் பொழுது முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசலை அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது. இது நாள் வரை நீங்கள் விட்டிருந்தது. அது என்ன சாமி THAI அமாவாசைக்கு மட்டும் ஏன்னு கேட்டீங்கன்னா தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் மாறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ உத்தராயணம் மாறக்கூடிய காலகட்டங்கள் முன்னோர்களும் மூத்தோர்களுக்கும் நினைவு நாள் கொண்டாடக்கூடியது. எப்போ எந்த குடும்பத்தில் பித்திருக்கள் வராங்களோ அந்த குடும்பத்தில் குலதெய்வம் வரும். எந்த குடும்பத்தில் குலதெய்வம் வருதோ அந்த குடும்பத்தில் இஷ்ட தெய்வம் வரும். இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் வந்தால் அந்த குடும்பத்தில் இது நாள் வரை தடைபட்டுக்கிட்டு இருந்த, தாமதம் பெற்றுக்கிட்டு இருந்த திருமண நிகழ்வுகள் மற்றும் சுப நிகழ்வுகள், வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நிகழக்கூடியது. அப்போ இந்த THAI அமாவாசைக்கு எல்லா பித்திருக்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு அனைத்து காரியங்களும் செய்தோம்னா பிரச்சனைகள் அத்தனையும் தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வரக்கூடிய 11/2/2025 செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். தைப்பூசம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருது வள்ளலார் சுவாமிகள் தான். அந்த வள்ளலார் சுவாமிகளுடைய ஞான ஒளிரூபமாக தெரியக்கூடிய இடம் தைப்பூசம். வடலூரில் வள்ளலார் தினமாக கொண்டாடப்படுது. வள்ளலாரை பொறுத்தளவுக்கு ஒளி வருமா இருப்பாங்க. அவங்களுடைய மூலஸ்தானத்தில் பொறுத்தளவுக்கு ஒளி வடிவில் அன்னைக்கு காட்சி தரக்கூடியவங்க. அதே போல் அங்கே ஒரு அணையா அடுப்பு இருக்குது. அந்த அடுப்பை பொறுத்தளவுக்கு இன்னி வரையிலும் அங்கே வரவங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு அந்த இது அதனால அடங்கும். ஆனால் பசியாத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான காரியம். அது இன்னி வரையிலும் வள்ளலார் அவதரித்த நாள்லேருந்து இன்னி வரையிலும் அந்த அணையா விளக்கும் அணையா அடுப்பும் இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய காலம் இந்த தைப்பூசம். இதை தவிர ஒவ்வொரு முருகன் கஷேத்திரத்திலையும் இது ரொம்ப விசேஷமானது. எல்லா முருகன் கஷேத்திரத்திலையும் தைப்பூசம் கொண்டாடுவாங்க. அதுலேயும் பார்த்தோம்னாக்க எஸ்பெஷலி பார்த்தோம்னாக்க பழனியில். அது என்ன சாமி பழனிக்கு மட்டும் சிறப்பு அப்படின்னாக்க பக்கத்திலேயே எம்பெருமான் முருகன் பக்கத்திலேயே போகருக்கான தனி சன்னிதானம். அந்த போகர் தான் பொறுத்தளவுக்கு அந்த நவபாஷணத்திலான முருகனை உண்டாக்கியவர். அவருடைய சிஷ்யன் புலிப்பாணியும் இங்கே இருக்கக்கூடியது. அப்போ அந்த புலிப்பாணியும் போகரும் பொறுத்தளவுக்கு உருவாக்கின நவபாஷண முருகன் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முருகன். அவரை பொறுத்தளவுக்கு அரச அலங்காரத்தில் ராஜ அலங்காரத்தில் பார்த்தோம்னாக்க நம்மளுடைய அத்தனை பாவங்களும் போக்கக்கூடியது. இதை தவிர ஜோதிட சாஸ்திரம் படித்தவங்க, வானசாஸ்திரம் படிக்கிறவங்க எல்லாருமே அந்த தைப்பூசத்தன்னைக்கு புலிப்பாணியோடையும் போகருடைய சமாதியும் கண்டு தொழுதுட்டு எம்பெருமான் முருகனுடைய ஆசீர்வாதமும் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த தைப்பூசம்.
அடுத்தது ரெண்டாவது பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் THAI மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடம் அப்படின்றது ரிஷபம். ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். வக்ரம் அப்படின்னா பலம் இழந்த காலகட்டங்களில் இருக்கிறார். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கர்க்கடகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ஆனால் அவர் ரொம்ப நாள் அங்கே இல்லை, 4 நாள் தான் இருக்கிறாரு. திருப்பி அவர் வக்ர நிவர்த்தியாகி மிதுனத்துக்கு வரார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கன்னி கேதுவா இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னா தனுர்ல பொறுத்தளவுக்கு புத பகவானும், THAI மாதம் அப்படின்னாலே மகர சங்கிரமணம், மகர சங்கிரமணம் அதே போல பொன்னம்பலமேட்டில் ஜோதி தெரியக்கூடிய நாள். கேரளத்தில் சபரிமலையில பொறுத்தளவுக்கு எம்பெருமான் ஐயன் ஐயப்பனுடைய பொறுத்தளவுக்கு பொன்னம்பலமேட்டில் ஜோதி சுரூபமாக காட்சி தரக்கூடியது. இங்கே வள்ளலாருக்கு எப்படி ஜோதியோ அதே போல தர்மசாஸ்தாவான ஐயன் ஐயப்பனுக்கு இந்த பொன்னம்பலமேட்டில் ஜோதி ரூபமாக காட்சி தரக்கூடியது. அதுக்கு பேர் தான் தட்சிணாயனமும் உத்தராயணமும் சேர்ந்த புண்ணிய காலம் அப்படின்னு சொல்ல போகிறோம். அதுக்கு அடுத்தது கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்றிருக்கிறாங்க. இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில ராகு பகவான் இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த THAI மாதம் பிறக்குது. இந்த THAI மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லாரும் ஒன்று கேட்பாங்க, சாமி THAI மாதம் எப்போ பிறக்குது, நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போ பொங்கல் பானை வைக்கலாம், அந்த பொங்கல் பானை வைக்கக்கூடிய நேரத்தை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குமே அப்படின்னு கேட்கக்கூடிய நேரங்களுக்கு THAI மாதம் பிறக்கிறது அப்படின்றது காலையில் 11:58 தான் பிறக்குது THAI மாதம். சரி, அப்போ நம்ம எப்போ சாமி பொங்கல் வைக்கலாம்? THAI மாதம் பிறந்த பின்ன வைக்கலாமா, THAI மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வைக்கலாமா? எப்பொழுதுமே ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, சூரிய உதயமாகிறது அன்றைய தினம். மாதம் பிறப்பு அப்படின்றது 11:58 இருந்தாலும் நம்மளை பொறுத்தளவுக்கு சூரிய உதயம் ஆயிடுச்சுனாலே ஒரு நாள் தொடக்கம். அப்போ THAI மாதம் சூரிய உதயத்தில் தொடங்குது. மாத பிறப்பு அப்படின்றது 11:58. சரி சாமி, எந்த டயத்தில் பொங்கல் வச்சா நானும் எங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க காலையில் 8லேருந்து 9க்குள்ளார ஹோரையிலேயே மகா உன்னதமான மகா பரம பவித்திரமான ஹோரை சுக்கிர ஹோரையில் லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்ப லக்னத்தில் புது பானையில் பொங்கல் வைக்கக்கூடிய நேரம். அப்போ புது பானையில் பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்றது காலையில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார சுக்கிர ஹோரையில் கும்ப லக்னத்தில் வைக்கலாம் பொங்கல் பானை. அப்போ பொங்கல் பானை வைக்கக்கூடிய நேரம் தெரிஞ்சாச்சு. அப்போ பொங்கலை வச்சுட்டு பொங்கலோ பொங்கல்னு கொண்டாடி மகிழக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குறவங்களுக்கு மிக்க நன்றி. அடுத்தது நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது. மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, உங்களுக்கு THAI மாத பலனை பார்க்கலாம். ராசியிலேயே ராகு, மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் உங்களுடைய ராசிநாதனான குரு.
இதை தவிர பார்த்தோம்னாக்க 28/1/2025க்கு அப்புறம் உங்களுடைய 3க்கும் 8க்கும் அதிபதியான சுக்கிர பகவானும் ராசி கூட சேர்றாங்க. இது பேர் பரிவர்த்தனை யோகம்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவரோட வீட்டில் இவரும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம்ன்றது. இந்த பரிவர்த்தனை அப்படின்றது பேருக்கு என்ன அப்படின்னாக்க அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்தில் ஆட்சி பெறுவதற்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றதுக்கு சமானம், அடுத்தது குரு பகவான் ஆட்சி பெற்றதுக்கு சமானம். அப்போ ராசியில் ராசிநாதன் இருக்கும் பொழுது தொட்ட காரியங்கள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். இதை தவிர மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், வைத்தது எல்லாமே விடியக்கூடிய காலகட்டங்கள். அப்போ THAI மாதத்தை பொறுத்தளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 குவியக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த திருமண தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். ஒருத்தருக்கு பொறுத்தளவுக்கு ஏழரை சனி தொடர்பும் குரு பலமும் வரும்பொழுது தான் திருமண தொடர்பு ஏற்படும், திருமண பந்தம் ஏற்படும். அப்போ ஏழரை சனி உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, விரயச்சனி நடந்துட்டு இருக்கு. விரயச்சனியும் சுப விரயமாக மாறக்கூடிய காலகட்டங்கள், திருமணம் என்ற பந்தம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். அப்போ திருமணத்திற்குண்டான பந்தம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். அதே போல் பார்த்தோம்னாக்க வம்சம் விருத்தி, நீண்ட நெடுங்காலமாக மீனராசி என்பவர்கள் வம்சம் விருத்தி இல்லாமல் அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திக்கிட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யலான்னு போனாலே தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பணி நிரந்தரமற்று இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்துக்கு உண்டான சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணி நிரந்தரமும் பணியில் பாதுகாப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணியில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க செய்கின்ற தொழிலில் நல்ல ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த செய்கிற தொழிலை பிரான்ச்சைசி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, விரிவாக்கம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பெய்யக்கூடிய தொழிலில் இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் கேது பகவான் இருந்தாலும் குரு பார்வை ஏற்படுகின்றதுனால் அந்த விசுவாசமான தொழிலாளர்கள் எந்த ஒரு நிறுவனம் நடத்தினாலும் அதில் தொழில் செய்யக்கூடியவங்க, தொழிலாளியாக இருக்கக்கூடியவங்க நிர்வாகத்துக்கு விசுவாசமாக இருக்கணும். நம்ம முன்னேறினா தொழில் நிர்வாகம் முன்னேறும், நிர்வாகம் முன்னேறினா நாம் முன்னேறும். அதை போன்ற விசுவாசமான தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த THAI மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனி நடந்தாலும் அது விரயச்சனியாக இருந்தாலும் அதற்கூட சுக்கிர பகவான் இருப்பதனால் அது சுப விரயங்களாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, சைக்கிளில் போகிறவங்களுக்கு டூ வீலரும், டூ வீலரில் போகிறவங்களுக்கு காரும், காரில் போகிறவங்களுக்கு சேடன் லக்ஸரி கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. ஒரு காணியாவது சொந்த இடம் வாங்கி அதில் சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டில் குடிபோகணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு தனக்காரனான குருவோடைய அருளும் செவ்வாயோடைய அருளும் இருக்கிறதுனால பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடியவங்களுக்கு ராசியிலேயே ராகு இருக்கார். வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு மக்களோட தொடர்பு ஏற்பட்டு அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய வியாபார நிறுவனத்தை அங்கே விஸ்தீரணம் பண்ணி தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த THAI மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவோம், THAI பிறந்தால் வழி பிறக்கும். அதுக்கு காரணம் மகர சங்கிரமணம். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணத்தில் சூரியன் பலம் பெறும் கூடிய காலகட்டங்கள், ஆத்மகாரனான சூரியன் பலம் பெறக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய முயற்சியினால் எல்லா காரியங்களும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம மாச பலன்கள் சொல்கிறது எல்லாமே விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு தான் நம்ம பொசிஷன் சொல்கிறோம். சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அதன்படி இந்த அங்காரகன் வக்ரமாகி 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல வரக்கூடியவர் என்ன பலன்களை தருவார் அப்படின்றதும், அதே போல் புத பகவானானவர் 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துல வரக்கூடியதும், அந்த செவ்வாய் புதன் பார்வை என்னென்ன பலன்களை தரும் அப்படின்றத பற்றியும் நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதத்தில் பார்த்தாலேயால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ராகுவோட, அதாவது சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியிலேயே வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பரிவர்த்தனை யோகம் அமைஞ்சு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் போகிறார். ஒரு 4-5 நாளில் இந்த மாதம் ஆரம்பித்த உடனே, THAI மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு 4 நாள்லேயே போயிடுறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சம சப்தம பார்வையில் செவ்வாய் வந்து புதனை பார்க்குறார். அதற்கு பிறகு புதன் மாறி மகரத்திற்கு போகும்பொழுதும் செவ்வாயின் பார்வையினால், 8வது பார்வையினால் செவ்வாய் வந்து புதனை பார்க்குறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய படிப்பு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொய்வு வரக்கூடிய, ஏன்னா செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொய்வு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த இருந்த போதிலும் குருவின் பார்வை, வக்கரகதியான குருவின் பார்வை சுக்கிரன், அதாவது சூரியன் மற்றும் புதன் மேலே விழறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறது பொதுவாகவே ரொம்ப நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகத்திலும் சூரியனோ சந்திரனோ ராசிநாதனோ 11ஆம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு எந்த விதமான தோஷமும் அற்ற நிலைதான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான விஷயங்களும் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்த நேரத்தில், நினைத்த இடத்தில், நினைத்த தருணத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுடைய தொழில்கள் பார்த்திங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி, அதை தவிர வந்து கடல்வாழ் உயிரினங்கள் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர இது தங்கம் ஜுவல்லரிஸு, அதாவது கோல்டு நகாசு வேலைகள், அதாவது ஹை எண்டு இது பண்ணுறது, தங்கத்தினுடைய பொற்கொள்ளர்கள், அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, சொல்லி கல்வி கற்றுக் கொடுக்குறவங்க, அதை தவிர வந்து மடாதிபதிகள், ஒரு இதுக்கு ஒரு ஆன்மீக தலைவராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தம் உண்டான, அதை தவிர இந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கற்பூரம், எண்ணெய், நெய், திரி, இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால எல்லா வித முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா அந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலம் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்களை தரும், இதில் என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்ன விதமான பரிகாரங்களை செய்யலாம், அது தவிர இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்றத வந்து டாக்டர் சக்தி சோமையா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அதெல்லாம் விளக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அந்த சந்திராஷ்டம தினங்களில் விளக்க வேண்டியது எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்தால் போதுமானது. அதே போல் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்ய வேண்டாம். இதெல்லாம் இந்த நாட்களில் நீங்கள் செய்தீங்கன்னா இதனுடைய விளைவு இன்றைக்கே தெரியாது. அது வந்து ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ இல்லை 1.5 வருஷமோ கழித்து கூட அதனுடைய பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அது ஏற்படுத்தாமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாம் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து இந்த சந்திராஷ்டம தினங்களில் இந்த இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தவிர்க்க வேண்டியது பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடாக இருந்தாலும் சரி. அதே போல் புதிய முயற்சிகள் புதுசாக எதுவும் தொடங்க வேண்டாம். அதே போல் இந்த நாட்களில் வந்து யாரோடையும் பேசும்போது கூட வார்த்தைகளை வந்து விட்டுருவோம், அது வந்து பின்னாடி அந்த அந்த வார்த்தைகளை கூட பின்னாடி தொந்தரவு கொடுக்கும். அதனால் இந்த நாட்களை வந்து முக்கியமான பிரச்சனைகளை பற்றி பேசணுமா, இந்த நாளை தவிர்த்துட்டு பாக்கி நாளை வந்து பேசிக்கிறலாம், இப்போ பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒதுங்கிக்கிறது வந்து நல்லது. இந்த 2 நாள் போக விட்டு அதை பற்றி பேசுவோம், இப்போ பேச வேண்டாம் அப்படின்னு யாரோடையும் பேசுகிற போது கூட மற்ற மற்ற காரியத்துக்காக பேசுகிற போது கூட உண்டு இல்லை ஆமாம் அப்படிங்கிற பதிலை வந்து ஷார்ட்டான பதில்களையே சொல்லிட்டு போனோம்னா கூட இந்த வார்த்தைகளில் இருந்து நமக்கு தவறான இது வராது. அதனால் இது பேசுகிறத கூட கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இது போல் செஞ்சிக்க வேண்டியது. இந்த நாட்கள் எப்பப்போ வருது இந்த மீனராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்குற போது 21/1/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் இரவு 9:48க்கு ஆரம்பமாகுது. 22/1/2025 புதன்கிழமையும், 23/1/2025 வியாழக்கிழமையும் இரவு 9:12 வரைக்கும் இருக்குது. ஆக இந்த 2.25 நாட்களை இதெல்லாம் தவிர்த்தீங்கன்னா இதனால் வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து உங்களுக்கு நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு உண்டான இன்னைக்கு உண்டான திசை என்னன்னு பாருங்கள். அந்த திசைகளில் வந்து உங்களுக்கு அதனால் வந்து தீமைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த கிரகத்திற்கு உண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதனாலையும் உங்களுக்கு வந்து தீமைகள் விலகி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த மாதம் வந்து நீங்கள் வணங்க வேண்டியது வந்து திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கிட்டு வர்றது நல்லது. திருச்செந்தூர் முருகன் வந்து அவர் கடலோரத்தில் இருக்கார். அவருடைய கடல், அந்த கடல் அலையை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்தாலே உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கள்ளங்கபடமற்ற மனசாக கூட மாறிடும். அதனால் ஒரு தடவை திருச்செந்தூர் சென்று வழிபட்டுட்டு வாங்க. அவரை வந்து கடற்கரையான் அப்படின்னு கூட ஒரு பேர் சொல்லுவாங்க திருச்செந்தூர் முருகனுக்கு. அந்த கடற்கரையான்னு சொல்லப்பட்டதே அந்த காற்றுப்பட்டாலே உங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் உதிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. அதனால் போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. இந்த THAI மாதம் முழுவதும் உங்களுக்கு வந்து தீமைகள் விலகி நன்மை பெறும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மீன ராசியை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பரிவர்த்தனை யோகம் மூலமாக முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏழரை சனி இருக்கிறதுனால சிறு சிறு தேவையற்ற செலவுகள் 28/1/2025க்கு மேலே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாற்றங்கள் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் சுமூகமாக அது மாற்றப்படும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த தொழிலில் அதீதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். வெளியூர் போகக்கூடிய, வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டில் PR வாங்கணும்னு பார்க்குறவாளுக்கு சற்று தாமதம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் இருந்தாலும் ஏழரை சனி நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் மிகவும் கருத்தோட செலவுகளை செய்வதும் வண்டி வாகனங்களில் போகிறதும் ரொம்பவும் நல்லதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.